Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மாசி மாதம் 19ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தருக்கு பாத்திரராயிருங்கள். இன்றைய தியான வசனம் கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். தியானம். ஒரு விசுவாசியின் வாழ்க்கையிலே விசுவாசத்தின் போராட்டம் ஓய்ந்து போவதில்லை. எனக்கு போராட்டம் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுகிறவன் தான் எங்கே நிற்கிறேன் என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்வது நல்லது. விசுவாச மார்க்கத்தாராகிய யாவரும் எல்லா போராட்டங்களின் மத்தியிலும் தேவன் அழைத்த அழைப்பிற்கு பாத்திரராக நடந்து கொள்ள வேண்டும். அதை குறித்து தேவ ஊழியராகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதும் போது, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரையொருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் என்று அறிவுரை கூறியிருக்கின்றார். எனவே ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே நிலையாய் நிற்க வேண்டும். தனக்குள் தானே நிலை தவறி போகின்றவனாக இருக்காமல் ஊரோடு ஒத்தோட வேண்டுமென்ற சந்தர்ப்பத்திற்கேற்ற பிரகாரமாக வேஷங்களை மாற்றிக்கொள்கிறவர்களாக இருக்காமல் ஆதியிலே கொண்ட விசுவாசத்திலே அசையாமல் நிலைத்திருக்க வேண்டும். நீதியின் பாதையிலே நடக்கும் போதும் சத்தியத்தை சுத்தமாக பேசும் போதும் நிந்தைகள் அவமானங்கள் உண்டாகலாம். அதனாலே பயந்து பின்னிட்டு போகாமல் சுவிசேஷத்தின் விசுவாசத்திலே நிலைத்திருக்க வேண்டும். சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளைத் தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ள வேண்டும். தூய ஆவியாகிய துணையாளர் கூட இருந்து வழிநடத்தி செல்வாராக. ஜெபம் செய்வோம். என்னை அழைத்த தேவனே, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும் மன உறுதியை எனக்கு தந்து என்னை உம்முடைய வார்த்தையின் வழியிலே நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.